Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி parangikkai halwa தாங்க செய்ய போகிறோம். இது வரைக்கும் எனக்கு ஹல்வாலாம் செஞ்சதே இல்லை, எனக்கு ஹல்வாலாம் செய்ய தெரியாது அப்படின்னு நினச்சிக்கின்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது கேசரி மற்ற பொருளெல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சுருவோம். இந்த ஹல்வான்னு வர்றப்ப நமக்கு அது சொதப்பிடும்ட்டு அதை யாருமே செய்ய மாட்டோம். அந்த மாதிரி இருக்கவங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பரங்கிக்காய் நான் எடுத்திருக்கேன். அந்த பரங்கிக்காய்னா அந்த பழமாக இருக்கும்ல, சில ஊரில் இது வந்து பூசணிக்காய் சொல்லுவாங்க, அதாவது மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இதை வந்து பரங்கிக்காய்னு தான் சொல்லுவோம். அதில் உள்ள தோ விதையோடு இருக்கும், நல்லா முத்தி போன பரங்கிக்காய், அதுதான் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மூணு பீஸ் தான் நான் இதில் யூஸ் பண்ண போகிறேன். என் பையனும் நானும் வீடியோவில் காட்டுவேன்ட்டு என் பையன் எடுத்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா தோலை சீவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முழுசாகவே வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அரிஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ண முடியாது. நல்லா தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு மூணு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். மூணு பீஸும் நம்ம வந்து நல்லா திருவி எடுத்தோன்னா நல்லா ரெண்டு ரெண்டரை கப்பு வந்துச்சு எனக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கேரட் துருவுறதால நம்ம திருவி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து கட் பண்ணி வேக வச்சு அரைச்சி செய்வாங்க. அது என்னாகும், அது வந்து அந்த பச்சை அந்த பரங்கிக்காயோட பச்சை ஸ்மெல்லு வரும். அது வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி திருவி வதக்கிட்டு செய்ய போகிறேன். இப்போ ஒரு பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய்யெல்லாம் ரொம்ப தேவைப்படாதுங்க. ஒரு நாலு டு நாலு டேபிள் ஸ்பூன் அஞ்சு டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்படும். இப்போ முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதை வந்து அந்த நெய்யில் வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து வச்சுக்கணும், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஈஸி ஈஸி ஸ்வீட் ரெசிபி தாங்க. சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ரவை இல்லை ஒரு கேசரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த பரங்கிக்காய் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ அதே இதில் நம்ம முந்திரி பருப்பு பாதாம் பருப்பை வறுத்து எடுத்துகிட்டு அதே நெய்யில் நம்ம இப்போ பரங்கிக்காயை வறுக்க வ வறுத்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இல்லை நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சுன்னா கூட அதில் கூட நீங்கள் செய்யலாம். நல்லா இந்த மாதிரி அந்த பரங்கிக்காய் எல்லா இடமும் நெய்யிலே வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லு போகும். அந்த பச்சை ஸ்மெல்லு போகிறதுக்கு தான் நம்ம வதக்குறோம். அதையும் நான் சொல்லிடுறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு பால், இரநூறு கிராம் பால் சேர்த்துருக்கேங்க. பால் சேர்த்துட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இது. சேர்த்துட்டு இந்த பால்லையே வந்து இந்த பரங்கிக்காய் நல்லா வேக வச்சுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துருங்க. நீங்கள் நினைக்கலாம் இது இவ்வளோ இது இருக்குது வே வேகுமா அப்படின்னு. பரங்கிக்காய் ரொம்ப சாஃப்டான ஒரு அது பழமாக இருக்கா, நல்லா மாவு மாதிரி இருக்கும். அதனால அது பால் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே டக்குன்னு வெந்துடும். நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கிளறி கொடுத்து நல்லா வேக வைங்க. அதை இந்த பால்லேயே வேகட்டும். இல்லை பால் வந்து கொஞ்சம் தண்ணியும் ஊற்றணுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு கால் கப்பு தண்ணியும் ஊற்றி வேக வச்சுக்கலாம். நான் பால் மட்டும்தான் ஊற்றி வேக வச்சேன்.
நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பாலெல்லாம் இழுத்துக்கிட்டு கையில் தொட்டு பார்த்தீங்க, இல்லை எடுத்து கொஞ்சோண்டு வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா கூட அப்படியே அந்த பரங்கிக்காய் வந்து அப்படியே மாவு மாதிரி இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சியில் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பால் இரநூத்தம்பது கிராம் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. இல்லை ப்ரௌன் சுகர் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு கலர் எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா இந்த பரங்கிக்காவே நல்லா மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலரில் இருக்கிறதுனால எந்த கலரும் தேக்க சேர்க்க தேவையில்லை. ரியல் கலர்லேயே அது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த சர்க்கரை போட்டதுக்கப்புறம் அப்படியே வந்து நல்லா அது வந்து தண்ணியாக வந்து வரும். அது அப்படியே கொ தலை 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 தலைன்னு அப்படியே அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. நீங்கள் நினைக்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம திருவி தானே போட்டோம், இது வந்து அந்தளவுக்கு வருமானு. கண்டிப்பாக திருவி சேருங்க, அது சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி திருவி சேர்த்து செய்கிறப்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா அதில் உள்ள அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு நம்ம அந்த வதக்கின நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர்ற டயத்தில் மேற்கொண்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. சட்டியில் ஒட்டாமல் நல்லா அல்வா கன்சிஸ்டன்சிங்கில் அது வந்து அப்படியே திரண்டு வரும். அந்த அந்த டைம் வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா தலை தலை தலைன்னு வர்றப்ப நம்ம வந்து மற்ற பொருளெல்லாம் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். இப்போ தண்ணி கன்சிஸ்டன்சி லைட்டாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கலாம். சட்டியில் சட்டியில் அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு சேர்த்தா தான் அந்த ஸ்வீட்டு வந்து திகட்டாமல் இருக்கும். நம்ம எந்த ஸ்வீட் ரெசிபியுமே லைட்டாக உப்பு சேர்த்தோன்னா திகட்டாமல் சாப்பிட்லாம். ஏன்னா நெய் அந்த சர்க்கரையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலே திகட்ட ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறப்ப அது திகட்டாமல் நல்லாயிருக்கும். அந்த இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா கிளறி இருக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்துகிட்டே இருக்குது. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிட்டிங்கன்னா அது வந்து சுருண்டுரும், ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும் அல்வா. அதனால் வந்து எப்போவுமே அடுப்பை மீடியம் ஹையில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளறிட்டே இருங்க. நான் ஸ்கிப் பண்ணாமல் காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இதுதான் அல்வா கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே நம்ம விட வேண்டாம். ரொம்ப கெட்டியாயிடுச்சுனாலும் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். வறுத்து வச்ச முந்திரி பருப்பு பாதாம் பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு ஒரு கால் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா வாயில் வழுக்கிக்கிட்டு போகும். ஹல்வாலாம் நான் வந்து செய்ய மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பக்குவம் தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த பரங்கிக்காயில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே சூப்பராக வரும். வந்து நம்ம சொதப்ப சொதப்பணுங்கிற ஒரு இதே இருக்காது. கரெக்டாக நான் சொன்ன அந்த மெஷர்மெண்ட்டில் ரெண்டரை கப்பு நான் வந்து பரங்கிக்காய் சேர்த்தேன். ஒரு கப்பு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் இருந்தால் போதும்.
ஏலக்காய் தூள், முந்திரி பாதாம் பருப்பு இல்லைன்னா கூட நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பரான parangikkai halwa சுலபமான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப யாராவது வீட்டில் கெஸ்ட்டு வராங்க, இல்லை நம்மளுக்கே சாப்பிட்ணும், ஏதாவது ஸ்வீட் ரெசிபி சாப்பிட்ணும் போல் தோன்றப்ப டக்குன்னு ஒரு பீஸ் பரங்கிக்காய் இருந்தால் போதுங்க, எடுத்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த parangikkai halwa உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அதேமாதிரி ஹைப் பட்டன் இருக்குது, ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.